செம்ம நாட்டு மறவர்களே செம்பிய நாட்டு மறவர்கள் எனவும் அழைக்கப்படுகின்றார்கள். முக்குலத்தோர் என அழைக்கப்படும் தேவர் சமுதாயத்தில் மூன்று முக்கியமான பிரிவுகள் இருக்கின்றன. Kallar, Maravar, Akamudaiyar என்ற மூன்று பிரிவுகளும் சேர்ந்ததே முக்குலத்தோர். அதில் மறவர்களில் பல உட்பிரிவுகள் இருக்கின்றன. கொண்டையன்கோட்டை மறவர்கள், ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர்கள், kaarana மறவர்கள், செம்ம நாட்டு மறவர்கள் என்று பல பிரிவுகள் இருக்கின்றன. அதில் செம்ம நாட்டு மறவர்களின் வரலாறை காணலாம். தங்களுக்கென ஒழுக்கம், நெறி, சமூக கட்டுப்பாடு, கலாச்சாரம், பண்பாடு, மரபு ஆகியவற்றுக்குள் தங்கள் சமுதாயத்தின் திருமண உறவுகளை கட்டமைப்பதற்காக அவர்கள் கிளை முறையை கண்டுபிடித்தார்கள். செம்பி நாட்டு மறவர்களுக்கு 7 கிளைகள் உள்ளது. 1 மரிக்கார் கிளை, 2 பிச்சையன் கிளை, 3 தொண்டமான் கிளை, 4 கற்றா கிளை, 5 கற்பகத்தார் கிளை, 6 சீற்றமன் கிளை, இது ராமன் ஸ்ரீராமன் கிளை என்றும் சொல்லுவார்கள். 7 தனிச்சன் கிளை. இது போன்ற 7 கிளைகள் இந்த சமுதாயத்தில் உள்ளன. செம்மநாட்டு மறவர்கள் 7 நாட்டார், 7 ஊரார் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த 7 நாடு எது என்பதை காணலாம். 1 பொன் அமராவதி, 2 செவலூர், 3 கோவனூர், 4 குழிப்பிறை, 5 ஆத்தூர், 6 ராங்கியம், 7 பூலாங்குறிச்சி போன்ற நாடுகள் செம்மநாட்டு மறவர்கள் ஆட்சி புரிந்த 7 நாடுகளாகும். 7 நாடுகளாக பிரிக்கப்பட்டு வாழ்ந்த செம்மநாட்டு மறவர்கள் 7 குடிகளாகவும் அழைக்கப்பட்டன. அந்த 7 குடிகள் எவை என காணலாம். 1 சங்குபத்தன் குடி, 2 கோப்பிக்குடி, 3 கச்சிலாங்குடி, 4 சத்திகுடி, 5 மாலவன்குடி, 6 முண்டன்குடி, 7 கோப்பிக்குடி போன்ற குடிகள் செம்மநாட்டு மறவர்களின் குடிகள் என அழைக்கப்படுகின்றது. செம்மநாட்டு மறவர்கள் 7 கிளைகள் கொண்டு வாழ்ந்தது போல் ஒவ்வொரு கிளைக்கும் தலைவர்களை கொண்டு வாழ்ந்தனர். செம்பி நாட்டின் மறவர்களின் 7 கிளை தலைவர்களின் பெயரை காணலாம். 1 சோழ பாண்டியன், 2 சோழ கங்கன், 3 சோழ வல்லவன், 4 சோழ கேரளன், 5 சோழ கண்ணங்குச்சிராயர், 6 சோழ அயோத்திராஜன், 7 சோழ கனகராஜன் போன்ற 7 செம்பி நாட்டு மறவர்களின் கிளை தலைவர்கள் வாழ்ந்தனர். தமிழகத்தில் நீண்ட நெடிய பாரம்பரிய ஆட்சியை புரிந்தவர்கள் ராமநாதபுரம் சேதுபதிகள். ராமபிரான் ராமேஸ்வரத்தில் சேதுவை நிறுவிய காலத்தில் இவர்களை அந்த சேது பாலத்தை காக்கும் அதிபதிகளாக நியமித்ததன் காரணமாகத்தான் இவர்கள் சேதுபதி என்று அழைக்கப்பட்டார்கள். Maravar இனம் 7 பிரிவுகளாக இருந்ததில் இவர்கள் அதில் ஒரு பிரிவினராகும். Maravar நாட்டின் அதிபதியாக பலகாலம் விளங்கி வந்தவர்கள். வீரத்திற்கும் விவேகத்திற்கும் பக்திக்கும் தமிழுக்கும் ஆன்மீகத்துக்கும் அவர்கள் ஆற்றியுள்ள பணி அற்புதமானது. இப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்களெல்லாம் வாழ்ந்த குலம் சேதுபதிகள் குலம். மரிக்கார்கிளை, உசிலம்பட்டி குலம், சோழபாண்டியன் இவர்கள் முதல் குலம் மற்றும் வன்னிச்சி மண்முனை என்னும் உலகிப்பொடி குலம் ஆகும். இவர்கள் ராஜேந்திர சோழனார் ஒரு காலத்தில் மதுரையில் அமர்த்தப்பட்ட சோழ பாண்டியர் ஆவார். செம்பி நாட்டு மறவரில் வரும் மரிக்கார் கிளையினர் என்றும் ஈழத்தில் மறவரில் வரும் சங்கு பயத்தன் குடி என கூறலாம். அங்கலங்கன் என்னும் பெயர் விக்கிரம சோழனுக்கு உண்டு. சேதுபதி கல்வெட்டில் செம்பி வளநாடன் பகைமன்னர் சிங்கம் பராசகரி அகலங்கன் கருணை பொழிவான் என எழுதப்பட்டுள்ளது. புறநானூற்று பாடலும் இவர்கள் பற்றி கூறுகின்றன. கரிகாலன் தம்பி மாவளத்தான். Maravar பெருமான் என்றால் மறவரில் பெரியோர் மகன் என அர்த்தம். 43வது பதிகத்தில் பிறப்பும் இறப்பும் பற்றி கூறுகிறது. பாடியவர் தாமப்பல் கண்ணனார். பாடப்பட்டவர் சோழன் நலங்கிள்ளி தம்பி மாவளத்தான். இவருடைய திணை வாகை, துறை அரசவாகை. இவர் குறிப்பு என்னவென்றால், புலவரும் அரச குமரனும் வட்டு பெருவிழி கைகரப்ப வெகுண்டு வட்டுக்கொண்டு ஏறிந்தானே சோழன் மகன் அல்லை என நாணியிருந்தானே அவர் பாடியது. தன்னகம் புக்க குறுநடை புறவின் தவுதியஞ்சீரை புக்க வரையா ஈகை உறைவோன் மருக ஈரார் கடந்த முரண்மிகு திருவின் தேர்வன் கிள்ளி தம்பி வார்கோல் கொடுமர Maravar பெருமக கடுமான கைவன் தோன்றல் ஐயம் உடையேன் என்று புறநானூற்று பாடலில் மறவர்கள் பற்றி எழுதப்பட்டுள்ளது. இதன் பொருள் விளக்கம் என்னவென்றால், புறாவுக்கு சதை என்ற வள்ளல் குலத்தோன், நல்ல தேர் செலுத்தும் கிள்ளி தம்பி, Maravar குலத்தின் பெரியோர் மகன், வெற்றியுடையான், புலிக்குல தோன்றல் என்று மறவர்கள் பற்றி பொருள் கூறுகிறது.
செம்மநாட்டு மறவர்களின் கிளைகளையும் அந்த கிளைகளுக்கான கோத்திரங்களையும் காணலாம். மரிக்கார்களை சங்கு பயத்தான்குடி கோத்திரம், சோழபாண்டியன் கோத்திரம், பிச்சையன் கிளை சட்டிகுடி சோழகங்கன் சோழ கலிங்கராஜன் கோத்திரம், தொண்டமான் கிளை கச்சிலான்குடி கத்திரியர் சோழ வல்லவன் கோத்திரம், கற்றாகிளை முண்டன்குடி சோழ கேரளன் வில்லவராயர் கோத்திரம், கருபுத்திரன் கிளை மாளவன்குடி சோழ கண்ணங்குச்சியார் கோத்திரம், குச்சிராயர் கோத்திரம் போன்ற கோத்திரங்களும், சீற்றமன் அதாவது ஸ்ரீராமன் கிளை அதற்கு முரண்டன்குடி சோழ அயோத்திராஜன் போன்ற கோத்திரங்களும், தனிச்சன் கிளைக்கு தனஞ்சியன்குடி கனகராயர் சோழ கனகராஜன் போன்ற கோத்திரங்களும் உள்ளன. செம்மநாட்டு மறவர்கள் சேது நாட்டை ஆண்டது போல் ஆரிய சேகரனும் ஏழுகுகன் வன்னியர்களும் யாழ்ப்பாணத்தையும் மட்டக்களப்பையும் ஆண்டனர். சேதுபதிகளும் ஆரிய சேகரனுக்கும் இந்த 7 பிரிவுகளுள் திருமணம் செய்தனர். தனஞ்சயர் கிளையில் திருமணம் செய்தால் அந்த வாரிசு கனக ஆரிய சக்கரவர்த்தி கனக சூரிய சேதுபதி என்றும், பிச்சையன் கிளை என்ற சட்டிலான்குடியில் திருமணம் செய்தால் கலிங்க ஆரிய சக்கரவர்த்தி காங்கேய சேதுபதி என பெயர் கூறி அழைக்கப்படுவார்கள். சேதுபதிகள் மகள் நீலகேசியை மணந்த வெடியரசன் விஷ்ணுபுத்திரன். சேதுபதிகளுக்கும் நெடுந்தீவு நயினார்தீவு முற்குக தேசத் தலைவர் விஷ்ணுபுத்திர வெடியரசருக்கும் இடையே மன உறவுகள் இருந்துள்ளது. சேதுபதி மகளை மணந்த வெடியரசன் கதை பற்றிய கோட்டை கோத்தலங்கள் நெடுந்தீவில் கூறப்பட்டுள்ளது. சேதுபதி மகாராஜாவின் வழியில் வந்த குலக்கோட்டன் என்னும் மகாராஜன் சேதுபதி ராஜர் பரம்பரையில் வந்தவன் என வெடியரசன் கதை கூறுகிறது. ஆகவே சோழர்கள் வாரிசுகள் சோழ கங்கரின் பரம்பரையான சேதுபதிகளும் ஆரிய சக்கரவர்த்தியும் ஆகும். எனவே இவர்கள் ராஜேந்திர சோழன் கல்வெட்டில் கூறிய சோழர்கள் வம்சத்தின் வழி வந்தவர்கள் என கூறப்படுகின்றது. செம்மநாட்டு மறவர்கள் முதலில் வீரர்களாக இருந்தார்கள் என்று கூறப்படுகின்றது. Maravar என்றால் வீரர் என்று அர்த்தம். ஆரம்ப காலகட்டத்தில் போர்களுக்கு செல்லும் பொழுது எந்த மன்னர் அழைக்கிறார்களோ அந்த படையில் போர் செய்திருக்கிறார்கள். அவர்களின் வீரத்தை பாராட்டி அந்தந்த மன்னர்கள், குறிப்பாக சோழர்கள், அவர்களுக்கு தளபதி பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். தளபதி பொறுப்பை ஏற்ற மறவர்கள் பல இடங்களில் மிகப்பெரிய வெற்றிகளை சோழ மன்னர்களுக்கு பெற்று தந்ததனால் அவர்களுக்கு அவர்களின் வீரத்தை பாராட்டவும் பறைசாற்றவும் குறிப்பிட்ட சிறு சிறு நாடுகளை பரிசாக அளிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டை அவர்கள் ஆண்டு வந்திருக்கின்றனர். அதாவது முதலில் படை வீரர்களாக சேர்ந்த மறவர்கள் பின்பு தளபதிகளாக பதவி உயர்வு பெற்று பின்பு அந்த சோழர்களின் நன்மதிப்பை பெற்று அவர்கள் மூலம் தனி நாடு பிரித்து கொடுக்கப்பட்டு மன்னர்களாக மாறியிருக்கிறார்கள். அதன் பிறகு தொடர்ந்து பல இடங்களில் கொண்டையங்கோட்டை மறவர்கள், ஆப்ப நாட்டு மறவர்கள், செம்ம நாட்டு மறவர்கள், kaarana மறவர்கள் என போர் வீரர்களாக இருந்த மறவர்கள் அனைவரும் மன்னர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். தங்களுக்கென்ற நாடு, தங்களுக்கென்ற குடிமக்கள், தங்களுக்கென்ற கலாச்சாரம், மரபு, பண்பாடு என வழிவகுத்து அந்த வழியில் வந்ததுதான் செம்ம நாட்டு மறவர் சமுதாயமும். இவர்கள் அதிகமாக தெற்கு பகுதிகளில் போர் செய்ததனால் தமிழகத்தின் தென் மாவட்டங்களான மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் அதிகம் வாழ்கின்றனர். நாயக்கர்கள் ஆட்சி நடக்கும்போது கூட போர் வீரர்களை சேதுபதி மன்னர்கள் நாயக்கர்களின் படை வீரர்களுக்கு அளித்தார்கள் என்ற வரலாறும் கூறப்படுகின்றது. நாயக்கர்கள் படைப்பிரிவில் சேதுபதிகளும் இணைந்தே பல போர்களில் ஈடுபட்டார்கள் என்ற வரலாற்று சான்றுகளும் உள்ளன. ஆகவே மறவர்கள், செம்மநாட்டு மறவர்கள், ஆப்பு நாட்டு மறவர்கள், Kondaiyan kottai Maravar, kaarana மறவர்கள், இந்த சமுதாயத்தின் அனைவருமே போர் வீரர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற சான்றுகள் கூறுகின்றன. பிறகு மன்னர்களாக உயர்ந்தவர்கள் பண்பாடு, கலாச்சாரம், மரபு, கிளை முறைகள், உறவு முறைகள் என சமூக ஒழுக்கத்தை கடைபிடித்த சமுதாயமாக இந்த Maravar சமுதாயம் முதன் முதலில் விளங்கியிருக்கிறது என்று வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இந்த செம்ம நாட்டு மறவர்களே செம்பிய நாட்டு மறவர்கள் எனவும் அழைக்கப்படுகின்றார்கள்.